அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினமும் தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நம்ம நிறைய விஷயங்களை அலசி ஆராய போகிறோம். தெரிக்க விடக்கூடிய சம்பவங்கள் நிறைய இருக்கிறது. அதை தாண்டி ஈரானுடைய மிரட்டல்கள் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. குறிப்பாக ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அரங்கச்சி அவர்கள் லெபனானில் போயிட்டு மிகப்பெரிய ஒரு அறிவிப்புலாம் கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், அமெரிக்காவும் யூகேவும் இணைந்து எமினி ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஒரு 20 ஸ்ட்ரைக் மேலே நடத்தியிருக்காங்க. தற்போது இந்த வீடியோ எடுக்கும்போது கிடைத்த தகவல் அது. இன்னும் பரபரப்பான சூழ்நிலைகள், அங்கேயும் இங்கேயும் தாக்குதல் நிறைந்த அந்த உலகத்துக்குள்ளார நம்ம நுழைய போகிறோம். ஒரே ஒரு பகுதி கூட சும்மா இல்லை. இந்த பக்கம் காசாவில் ஆரம்பிச்சு அப்படின்னா அப்படியே சுற்றி வளைச்சி வந்து இந்த பக்கம் ஈராக் வரைக்கும் தாக்குதல், இந்த பக்கம் எமினி ஹவுதிகள் வரைக்கும் தாக்குதல். அதனால் கலவர பூமிக்குள்ளே நுழைய போகிறோம். கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நம்மளுக்கு நார்மலாகவே இந்த மிரட்டல்லாம் பார்த்து பார்த்து கொஞ்சம் அதிகமாக ஒரு சில சமயத்தில் சிரிப்பு வரும், ஒரு சில சமயத்தில் ஏன் இப்படி பேசிக்கிறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தோணும். அதனால் உங்களுக்கு முதல்ல ஒரு மிரட்டல் பதிவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்திகளை தொடங்க விடலாம். ஏன்னா 2-3 நாளாக ஒரே இந்த போர் சூழல்னால மூன்றாம் உலக யுத்தம், இதோ தாக்குதல் அதோ தாக்குதல் அந்த மாதிரியே தொடர்ந்து போகிறதுனால கொஞ்சம் மைண்டை கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டு உள்ளே போகலான்னு இருக்கேன். மொதல் சம்பவம் என்ன அப்படின்னா, மேலே ரஷ்யா பக்கத்தில் பெலாரஸ் இருக்காங்கல்ல, பெலாரஸ் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. போலந்து வந்து உக்ரைனை தாக்கணும்னு நினச்சாங்கன்னா, இல்லை உக்ரைனை தாக்கிட்டாங்க அப்படின்னாங்கன்னா, நாங்கள் வந்து கேடயமாக இருந்து உக்ரைனை காப்பாற்றுவோம், தேவைப்பட்டால் போலந்து மீது அணு ஆயுதத்தை பிரயோகிப்போம் அப்படின்னு பெலாரஸுடைய தலைவர் லோகா ஷென்ஸ்கோ அவர்கள் வந்து திடீர்னு இப்போ சொல்லியிருக்கிறார். இந்த நியூஸை பார்த்துட்டு ஒருவேளை நான் ஏதாவது மாற்றி படிச்சுட்டேன்னா, இல்லை சொல்கிறவங்க ஏதாவது மாற்றி சொல்லிட்டாங்களா, இல்லை எழுதுறவங்க ஏதாவது மாற்றி எழுதிட்டாங்களான்னு எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம். அந்த திருப்பி திருப்பி ஒரு 2-3 தடவை நான் படித்து பார்த்தேன். இல்லை கரெக்டாக தான் அவர் சொன்னது, கரெக்டாக தான் போல். ஒருவேளை என்ன மாதிரி ஒரு ஆளை யாரோ மாற்றி சொல்லிட்டாங்களோ அப்படின்னு நான் நினச்சேன் நான். ஏன் அப்படின்னா, வழக்கமாக பெலாரஸ்னால் ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருக்கும். போலந்து உக்ரைன் வந்து சுதந்திரம் வாங்க வேண்டும் என்று அரும் பாடுபட்டு கொண்டிருக்கிறது. திடீர்னு ஏன் இந்த ஒரு டைலாக் சொல்லியிருக்காங்கன்னா, நேற்று நேட்டோனுடைய தலைவர் ஓடி வந்து ஒரு டைலாக் ஒன்று கொடுத்தாரு தெரியுங்களா? உக்ரைனில் இருக்கக்கூடிய ஒரு கால்வாசிய பகுதியை போலந்துக்கு மட்டும் எழுதி கொடுத்துட்டீங்கன்னா எப்போதுமே உங்களுக்கு ரஷ்யா அடிக்காதுன்ற மாதிரி சொன்னாங்க இல்லையா? அதனால் இதை எதிர்த்து உக்ரைன் எதிர்த்துச்சுன்னா மேபி போலந்து வந்து உக்ரைன் அடிக்குன்றதுனால சொன்னாரான்னு தெரியல. இருந்தாலும் அணு ஆயுதமே டைரெக்டாக இப்போலாம் வந்து சும்மா சாதாரணமாக பேசிக்கிறதில்ல. டீ கடையில் கூட வர வர பேசிப்பாங்களாட்ட, சும்மா இருப்பேன் அணு ஆயுதத்தை போட்டுற போகிறேன் அந்த மாதிரி வந்து பேசிக்குவாங்க போல். ரொம்ப சாதாரண வார்த்தையாயிடுச்சு. சரி, இந்த ஒரு அணு ஆயுத மிரட்டலா அடுத்து ஒரு அணு ஆயுத மிரட்டல். வடகொரியா அதிபர் கிம் ஜாங் அன் இருக்கிறார்ல, அவர் என்ன பண்ணிட்டாரு, பக்கத்தில் இருக்கக்கூடிய தென்கொரியாவுக்கு தொடர்ந்து எங்களை ரொம்ப சேர்ன்றீங்க, உங்களுக்குன்னு ஒரு ரெட் லைன் வகுத்துருக்கிறேன், அந்த ரெட் லைன் எல்லாத்தையும் நீங்கள் மீறுற மாதிரி எங்களுக்கு தெரியுது, இந்த மாதிரி சம்பவம்லாம் தொடர்ந்துன்னு வச்சுக்கோயேன், நான் பொறுமையாகவே இருக்க மாட்டேன், நான் பாட்டுக்கு ரெண்டு அணு ஆயுதத்தை தூக்கி போட்டு போயிட்டே இருந்துருவேன், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, அணு ஆயுதத்தை பயன்படுத்துகிற மாதிரி வச்சுக்காதீங்க அப்படின்னு அவரும் ஒரு மிரட்டலை விட்டுட்டாரு. போகிற போக்கில் இங்கேயே நாங்கள் ஒரு டேப்பை திருப்பினா அதுதான் வந்துட்டு இருக்குன்ற கவலை இருக்கும்போது நீங்கள் வேற ஏங்க sir, Belarus sir, North Korea sir, கொஞ்சம் அமைதியாக இருங்க சார், இன்னும் நாங்கள் நிறைய செய்திகள் வந்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. இதில் மூன்றாவது செய்தி தான், ஒருவேளை நான் ஏதாவது மாற்றி படிச்சிட்டேன்னா அப்படின்னு நினச்சேன். நான் உங்ககிட்ட சமர்ப்பிக்கிறேன், நீங்களும் கொஞ்சம் பாருங்கள், இது கரெக்டாக நியாயமானு பாருங்கள். அதாவது நோபல் பீஸ் ப்ரைஸ் இருக்கு இல்லையா, அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்குறாங்க இல்லையா, அது நிஜமாவே ஹானர் பண்ணுறதை யார் ஹானர் பண்ணுறாங்கன்னா UNRWA இருக்காங்களா அவங்களையும், இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸையும், ஐநானுடைய சீஃப் வந்து குட்ரஸ் அவர்களையும் வந்து ஹானர் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து செய்தி சொன்னாங்க. ஒருவேளை நம்ம ஏதாவது மாற்றி படிச்சிட்டோமா இல்லை அவங்க சொல்கிறது நிஜம்தானா அப்படின்றது எனக்கு ஒரு தடவை கொஞ்சம் டவுட் ஆகிடுச்சு. ஏன்னா அந்த பூ உலகிலே ரொம்ப அமைதி திரும்புவதற்கு இப்போ ஐநானுடைய தலைவர் குட்ரஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து மனுஷன் பாவம் கேட்டே இருக்கிறார், யாரும் மதிக்கிறதுல அவ்வளோதான், போ பெருசு கொஞ்சம் ஓரமாக கொஞ்சம் பேசுறியா, கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்ற மாதிரி அவரை கொஞ்சம் தள்ளி விட்டுட்டாங்க அந்த பக்கம். அதனால் அவருக்கு கொஞ்சம் அமைதி கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் ரொம்ப சிறப்பான தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. பலே பலே அருமையான தீர்ப்பு சொல்லி இப்போ தீர்ப்பு அவர் கொடுத்த ஆளுங்களாம் ஜெயிலில் இருக்கிறாங்க, அதனால் அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ UNRWA அதை விட இன்னும் சிறப்பு நினச்சிக்கிட்டேன். சரி ஓகே, இதுக்கப்புறம் இந்த நோபல் பீஸ் ப்ரைஸ் அப்படின்றதே வந்து காமெடி ஆகிடும். நல்ல வேளை ஜெலன்ஸ்கியை சேர்த்திக்கல, இன்னும் சேர்த்திருந்தாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன் நான். சரி, இப்போ ஓரளவுக்கு செய்தி கொஞ்சம் கலகலப்பாக இருந்துன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம டெரரான செய்திக்குள்ளே பார்க்க போகிறோம், ரொம்ப சீரியஸான செய்திக்குள்ளே போக போகிறோம். குறிப்பாக இன்றைய தகவல் இல்லை, கடந்த 3 நாட்களாக கொஞ்சம் ஈரானுடைய ப்ரைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா ஈரான் இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்தினதுக்கப்புறம் இன்று வாஷிங்டன் போஸ்ட் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பெரிய அறிக்கையெல்லாம் கொடுத்துட்டாங்க. ஈரான் தாக்கல் நடத்தினதில் 18, கரெக்டாக 18 பாலிஸ்டிக் ஏவுகணைகள் வந்து டம் டம் டம்னு அங்கங்கே விழுந்து வெடிந்திருக்கு. நிறைய சேதாரம், அடுத்தடுத்த ஆதாரம், இது எல்லாத்தையும் சேதாரம் ஆதாரம் இது எல்லாம் ஒன்றா கலந்து வெளியிட்டு அவங்களுடைய F-35 4 விமானம் எல்லாமே காலி ஆயிடுச்சு. கொஞ்சம் இஸ்ரேல் வந்து இப்படி சோகத்தில் தான் இருக்கிறாங்கன்ற மாதிரி அடுத்தடுத்த பத்திரிகைகள்லாம் எழுதி ஒரு பக்கம் வந்து தள்ளிட்டு இருக்காங்க அந்த பக்கம். ஓஹா, இஸ்ரேலுக்கு இந்த அளவுக்கு இருக்கும்போது, அது இல்லாமல் அயதுல்லா காமேனி அவர்கள் வந்து இன்னைக்கு ஃப்ரைடே தொழுகை கூப்பிடும்போது, இது 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நிகழும்போது மிகப்பெரிய ஒரு அறைகோவல். ஆக்சுவலாக அவர் வெளியே வந்து பப்ளிக் மத்தியில் தோன்றதே, இதுக்கு முன்னாடி மீடியாலாம் என்ன மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்கன்னா, அவர் வந்து பங்கர்ஸுக்கு அடியில் போயிட்டு ஒளிந்திருக்கிறார், இஸ்ரேல் எந்த நேரத்திலும் தாக்கல் நடத்தி விடும் என்று ஒளிந்திருக்கிறார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ஓடி ஒளிய வேண்டிய ஆள் இல்லை, தேடி வந்து அடிக்கிற ஆள் அப்படின்ற மாதிரி ஈரான் தரப்பில் வந்து அயதுல்லா காமினி அவர்களுடைய தோற்றம்னா பப்ளிக் மத்தியில் உரையாற்றினது. பட் எல்லாம் உரை எல்லாம் கரெக்டு தான். பட் அவர் அந்த பேசின விஷயங்கள் வந்து வேறு விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தும்னு நான் நினைக்கிறேன். எப்படின்னா, இஸ்லாமிய நாடுகள் ஒன்றிணைய வேண்டிய ஒரு தருணம். எங்களுக்கு எதிரி அப்படின்னா அது எல்லாத்துக்கும் எதிரி தான். அதனால் இஸ்லாமிய நாடுகள் ஒன்றிணையணும் அப்படின்னும் போது நாளைக்கு அந்த பக்கம் கிறிஸ்டியன் நாடுகள் ஒன்றிணையுமா அப்படின்ற ஒரு, அப்படி வராது, அப்படி வாய்ப்புகள் இல்லை. இந்த மாதிரியான அறைகூவல் ஒரு பொறுப்புமிக்க ஒரு தலைவர் ஹை பொசிஷனில் இருக்கிறவங்க ஒட்டுமொத்தமாக இதை தீர்க்கிறதுக்கான பிரச்சனையை தாண்டி இஸ்லாமிய நாடுகள் ஒன்றிணையணும் அப்படின்னும் போது நாளைக்கு சப்போஸ் இது வந்து ஒரு மத மோதலாக, அதாவது கிறிஸ்டியன் இஸ்லாமாக மாறிடுச்சு அப்படின்னா அது வேறு விதமான தாக்கத்தாக இருக்கும். அதாவது ஜியூஸுக்கு எதிராக ஒன்றிணையலாம் அப்படின்ற ஒரு வார்த்தையை மேபி பயன்படுத்தியிருக்கலாமோ அப்படின்னு எனக்குள்ள தோணுச்சு. இஸ்லாமிய நாடுகளை தவிர்த்து நம்ம எல்லாம் ஒன்றிணைய வேண்டிய ஒரு தருணம் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா காலங்காலமாக தொடர்ந்து ஆதி காலத்துலேருந்து இன்ன வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இஸ்லாம் வெஸ் கிறிஸ்டியனுடைய இது வந்து மிகப்பெரிய அளவுக்கு இருந்தது. அந்த சிலுவை போர், இந்த சிலுவை இதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு தொடர்ந்து இல்லையா? ஒருவேளை எல்லாரும் சொல்கிறாங்கப்பா இந்த மூன்றாம் உலகம் வந்துச்சுன்னா அவ்வளோதான், அந்த உலகமே அழிந்து அடுத்து புதுசு வந்துடுன்ற மாதிரி இவர் சொல்கிற டைலாக் அதுக்கு மேட்ச் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் நினச்சேன் நான். பட் அப்படிலாம் இல்லை, இன்னும் சம்பவம் நிறைய இருக்கிறது. அதை தாண்டி ஹெஸ்புல்லானுடைய முக்கியமான தலைவர் சஃபடீன் அவர்கள் வந்து தாக்கப்பட்டதில் இன்னும் எந்த வித தகவலும் வரல, அப்படியே நிசப்தமாக இருக்குது. குறிப்பாக இன்னும் ஒரு சில தகவல் என்னென்னா, நீங்கள் இந்த சார்ட்டில் பார்க்குறீங்களா, இந்த சார்ட்டில் எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சில், இந்த எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சில் கூட்டத்தில் மற்றவங்க யார் யார் கலந்துக்கிட்டாங்கன்ற தகவல் எதுவுமே வரல. ஆனால் சஃபடீன் பற்றின ஒரு வீடியோ பதிவு இன்றைக்கி லெபனானில் ரொம்ப வைரலாக இருந்தது. அது என்னன்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி அரங்கச்சி அவர்கள், அதாவது ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அரங்கச்சி அவர்கள் வந்து லெபனானில் போய் இறங்கிட்டார். அவர் லெபனானில் இறங்குறது கூட பெருசு இல்லை, அவரே தனது எக்ஸ் தளத்தில் வந்து அவர் போட்டிருந்தார். நான் வந்து ரொம்ப டேராக லெபனானுடைய பாராளுமன்றத்தில் போயிட்டு இறங்குறேன், இறங்கிட்டு அங்கே வந்து பிரதமரை நான் சந்திக்க போகிறேன், சந்தித்து இதை பற்றி பெரிய அளவுக்கான பேச்சுவார்த்தை நடத்த போகிறோன்ற மாதிரிலாம் ஒரு டேரா இஸ்ரேலால் என்ன பண்ண முடியுன்ற ஒரு எச்சரிக்கை கொடுக்குற மாதிரியான பதிவுமே இருந்தது. சரி, மனுஷன் அங்கே போயிட்டு ஓரளவுக்கு இந்த பூ உலகில் ஏதாவது அப்படி இப்படின்னு பேச்சுவார்த்தைக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கான்னா மனுஷன் அவரும் அங்கே போய் ஒரு குண்டை போடேன்னு போட்டுட்டார். அங்கே அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த லெபனான் வந்து ஒட்டுமொத்தமாக காசாவை விட்டு வெளியேறுவதற்கும் காசாவில் முழுமையாக சீஸ்பயர் வராத வரைக்கும் லெபனான் பின்வாங்காது அப்படின்றத ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. இந்த வார்த்தையே ரொம்ப முக்கியமாக அண்டர்லைன் பண்ண வேண்டியத ஒரு வார்த்தை. நான் ஏற்கனவே நிறைய தடவை நான் சொல்லியிருக்கேன், லெபனான் அப்படின்றதுல இப்போதைய நிலைமைக்கு இஸ்ரேலுக்கு எதிராக ரொம்ப தீவிரமாக ஃபைட் பண்ணுறது யாருன்னா ஹெஸ்புல்லா தான். லெபனானுடைய ஆர்மி வந்து ஃபைட் பண்ணலை. அதில் அதனால் அவர் சொல்லப்படுகிற வார்த்தைகள் வந்து லெபனானே எந்த அளவுக்கு பேக் போனாக இருக்குது அப்படின்றதுல எனக்கு ஒரு சந்தேகம். என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன். நான் அவர் அங்கே போயிட்டு ஒட்டுமொத்த லெபனானோட பிரதிநிதியாக சொல்லப்பட்ட டைலாக்கை நான் அது பெருசளவுக்கு சக்ஸஸ் ஆகுமா எனக்கு தெரியல. ஏன்னா லெபனான் ஆல்ரெடி பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயாராக இருக்கோம்னு அமெரிக்கா கிட்ட ரெக்வஸ்ட் வச்சிட்டாங்க, மற்றவங்க கிட்ட ரெக்வஸ்ட் வச்சிட்டாங்க. அதாவது மறைமுகமாக நம்பர் எப்படி எடுத்துக்கலாம்னா, ஹெஸ்புல்லாவுக்கு ஒரு பூஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஹெஸ்புல்லா வந்து முழுமையாக நீங்கள் சீஸ்பயர் முடிகிற வரைக்கும் முடிச்சிடுங்க, அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிடுங்க, அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் அமைதி கொண்டு வராதிங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அதாவது நான் என்னுடைய பார்வையில் ரெண்டு ஆங்கிளில் பார்க்குறேன். அதாவது டைரெக்டாக அங்கே போயிட்டு பிரைம் மினிஸ்டரை பார்த்து நீங்கள் இதை தான் ஒத்துக்கணும், இதை தான் சொல்லணுன்ற அடிப்படையில் போய் பார்த்தாரா, இல்லை லெபனானுடைய வளர்ச்சிக்காகவும் லெபனானுடைய முழு உதவிக்காகவும் நாங்கள் தயாராக இருக்கின்ற ஒரு அறிவிப்புக்காக அங்கே போயிட்டு சொன்னாரா அப்படின்றத நம்ம இன்னும் கொஞ்சம் நாட்கள் போக போக தான் தெரியும். என்னதான் லெபனானுக்கு பின்புலமாக இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னால் கூட லெபனான் பெரும்பாலும் வந்து அமெரிக்காவையும் பிரான்ஸையும் தான் இருப்பாங்க. ஈரான் வந்து ஃபண்டிங் கொடுத்துருக்காங்க, உதவிகள் செஞ்சுருக்காங்க. ஆனால் லெபனானுக்கான கிடையாது. ஹெஸ்புல்லாவுக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஷியா முஸ்லீம்ஸ்களுக்கும் அதிகமான அளவுக்கு உதவி செஞ்சுருக்காங்க. லெபனானில் இன்னும் வேறு பிரிவு இரண்டு இருக்குது. அங்கே சன்னி முஸ்லீம்ஸும் கிறிஸ்டியன்ஸும் இருக்காங்கல்ல, அவங்க ஈரானுடைய கோட்பாடை எந்த அளவுக்கு எடுத்துக்கிறாங்கன்றதுல எனக்கு நிறைய கருத்து வேறுபாடுகள் இதில் இருக்குது. மற்றவங்க ரொம்ப இன்டெப்த்தாக புரிஞ்சுக்கிறவங்க இந்த அளவுக்கு சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன் நான் இன்னொரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் அப்படின்னா, காலையில் ஹெஸ்புல்லானுடைய கவுன்சில் வந்து சஃப்ரீன் அவர்கள் வந்து இறந்து போனார்னு சொன்ன இறங்கல தாக்குதல் நடத்தி கிளைம் பண்ணியிருக்காங்களே இஸ்ரேல். இன்னும் ஹெஸ்புல்லா தரப்பில் அனௌன்ஸ் பண்ணாமல் நம்ம எதுவுமே உறுதிப்படுத்தாமல் சொல்ல, ஏன்னா காலையில் சொல்லப்பட்ட தகவல் அப்படியே நிசப்தமாக இருக்குது, எதுவுமே தெரில. மேபி அது மாறி கூட இருக்கலாமோன்னு திடீர்னு எனக்கு சந்தேகம் வந்திருக்கிறது, அதனால் சொல்கிறேன் நான். ஆனால் அவரை பற்றின தகவல் ஒன்று இந்த காலையிலேருந்து லெபனான் முழுவதும் ஒரு வீடியோ வைரலாக இருக்குது. எக்ஸலத்தில் ரொம்ப பெருசாக வைரலாக இருந்தது. என்ன அப்படின்னா, அவர் லெபனானில் இனி கிறிஸ்டியானிட்டிக்கு இங்கே அதிகமான வேலைகள் இல்லை, அவங்கள துரத்த வேண்டிய ஒரு தருணம், அது இல்லாமல் அவங்க அதிபராக இன்னும் வந்து உட்காராமே இருக்காங்கன்னும் போது அவங்களோட வேற்றுமையில் இருக்கும்போது அவங்கள இன்னும் நம்ம ஏன் வச்சுட்டு இருக்கணும், அவங்கள வந்து வெளியே அனுப்பணும், அந்த மாதிரியான ஒரு வீடியோ பதிவு அவர் கவுன்சில் தலைவராக இருக்கும்போது பேசியிருக்கிறார். அந்த வீடியோ பதிவு வைரலாக இருக்கிறது. அதை நம்ம நோட் பண்ண. அதனால தான் சொன்னேன், ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அரங்கச்சி அவர்கள் சொன்ன வார்த்தை எந்த அளவுக்கு இன்டெப்த்தாக அங்கே லெபனானுக்குள்ளே போயிட்டு உள்வாங்கும் அப்படின்னு தெரியல. சியா சன்னி முஸ்லீம்ஸுக்கே ரெண்டு பிரிவாக இருக்கும், அங்கே கிறிஸ்டியன்ஸ் வேறு இருக்காங்க, அவர் இல்லாமல் ஜூஸ் தனியாக இருக்காங்க. இந்த மாதிரியான பிரிவுகள் இருக்கும்போது ஒட்டுமொத்த லெபனானுடைய பிரதிநிதியாக ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அரங்கச்சி அவர்கள் இனி பேச்சுவார்த்தை கிடையாது, காசாவுக்குள்ள நிரந்தர தீர்வு வர வரைக்கும் நாங்கள் போரிட தயாராக இருக்கோம்னு சொல்லிட்டு அவர் லெபனானோட பிரதிநிதியை அனௌன்ஸ் பண்ணதை நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லுவதற்கான காரணங்கள் என்னன்னா, அவரோட பார்வை வேறு, என்னோட பார்வை வேறு, உங்களோட பார்வை வேறு. பட் எந்த பார்வை கரெக்டாக இருக்குன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்த்துடலாம். இப்போ அடுத்தது என்னென்னா, தொடர்ந்து ஈரான் வந்து மிரட்டல் விட்டுட்டே இருக்காங்க இஸ்ரேலுக்கு வந்து. காலையில் ஒரு மிரட்டல், மதியம் ஒரு மிரட்டல், சாயந்தரம் ஒரு மிரட்டல். காலையில் மிரட்டல் வந்து காமேனி அவர்கள், மதிய மிரட்டல் வந்து ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், இப்போ சாயந்தரம் மிரட்டல் வந்து அட்மையர் அலி ஃபேடவி அவர்கள், யாருன்னா deputy commander in chief of IRGC. இவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒட்டுமொத்தமாக எங்களுடைய எண்ணெய் கிணறுகள் மீதோ எங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீதோ எங்களுடைய நிலைகள் மீதோ தாக்கல் நடத்தினாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இருக்கிறது மூணே மூணு கேஸ் ஃபீல்டு தான். எத்தனை? மூணே மூணு கேஸ் ஃபீல்டு, மூணே மூணு பவர் பிளான்ட்டு. அந்த மூணுமே அப்படியே தங்கம் மாதிரி எங்களுக்கு முடிச்சுடுவோம், 5 நிமிஷத்தில் முடிச்சுடுவோம் உங்கள் கதையை. அதனால் நீங்கள் திங்க் பண்ணும்போது இஸ்ரேல் ஒரு தடவைக்கு 2 தடவை கமந்து படுத்து திங்க் பண்ணுவீங்களோ மலாந்து படுத்து திங்க் பண்ணுவீங்களோ அது எங்களுக்கு தெரியாது. ஆனால் இஸ்ரேல் வந்து உயிரோடு இருக்கணும்னா அண்ணன் பேச்சை கேளு, இதோ நிறுத்திக்கோங்க, அதையும் மீறி நீங்கள் தாக்கல் நடத்துனீங்கன்னா துவம்சம் பண்ணி தூளாக்கிடுவேன் அப்படின்ற மாதிரி ஐஆர்ஜிசியோட கமாண்டர் வந்து ரொம்ப செவியராக ஹெவியராக வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். ஏன்னா கொஞ்சம் நைட்டு சமயத்தில் அவர் பேசின மாதிரியே ரொம்ப டெரராக பேசணும்னு வச்சுக்கோங்க, நீங்கள் பயந்துருவீங்க, தூக்கம் வராதுன்றதுக்காக நான் இப்படி பேசுகிறேன். நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சி அதுக்காக நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வெறப்பா உங்களை அப்படியே கடிக்கிற மாதிரி பேசணும்னு வச்சுக்கோங்க. நைட் நீங்கள் தூங்கணுமா தூங்கக்கூடாதா, அதற்காக நான் இப்படி சொல்கிறேன் நான். இன்னொரு விஷயம் என்ன, சிரியாவையும் இந்த பக்கம் இஸ்ரேலையும் இணைக்கக்கூடிய அந்த பாத்து இருக்குல்ல, அந்த பாதையை வந்து இன்றைக்கி ஒரு பெரிய குண்டு போட்டு குழி தோண்டிட்டாங்க. யார்? இஸ்ரேல் தரப்பில். ஏன்னா ஆயுதங்கள் பெரிய அளவுக்கு இந்த பக்கம் சப்ளை வருது, அதனால் இனி வரக்கூடாது, முடிச்சுடு அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு தாக்குதல். ரொம்ப நாளைக்கு அப்புறம்னா ஒரு 2-3 நாளைக்கு அப்புறம் ஈராக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சில ரெசிஸ்டன்ஸ் மீது வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. அல் சாபி மிலிட்டன்ஸ்னு சொல்கிறாங்க. இந்த அல் சாபி மிலிட்டன்ஸ் மீது இஸ்ரேலில் இருக்கக்கூடிய F-35 போர் விமானம் அமெரிக்கா உதவியோடு அங்கே ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அந்த தாக்குதலுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஈராக்கில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் வந்து இன்று ஒரு ட்ரோன் தாக்கல் நடத்தப்பட்டதாகவும் அதில் இஸ்ரேலினுடைய 2 வீரர்கள் இருந்ததை வந்து கிளைம் பண்ணியிருந்தாங்க. அது உண்மைதான். இஸ்ரேலினுடைய 2 வீரர்கள் இருந்தனால இன்னும் டென்ஷன் ஆகிட்டாங்க. உடனே போயிட்டு அங்கே ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னா, இப்போ யுஎஸும் யூகேவும் இணைந்து எமினி ஹவுதிகளுடைய தலைநகர் சனாவிலையும் ஹவுதீதா பகுதியிலும் வந்து ஒரு பெரிய தாக்குதல், கிட்டத்தட்ட ஒரு 20 ஸ்ட்ரைக் மேலே நடத்திட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த ஸ்ட்ரைக் எதுக்குன்னா, யூகேனுடைய கப்பல் மீது தாக்கல் நடத்தப்பட்டது, சரக்கு கப்பல் மீது. அதுக்கான வீடியோ பதிவெல்லாம் வெளியிட்டு ஹுரே ஹுரேன்னு செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க அன்சரல்லா சார்பாக. அதற்கு நாங்கள் பதிலடி கொடுக்குறோமான்னு சொல்லியிருந்தாங்க. பட் என்ன பதிலடி கொடுத்திருந்தாலும் ஆப்ரேஷன் ப்ராஸ்பரிட்டி கார்டியன் சொல்லிட்டு இந்த செங்கடல் பகுதியில் ஓப்பன் பண்ணி இருக்கிற ஒட்டுமொத்த போக்குவரத்தை வந்து முடக்கிட்டாங்க. யாருக்கும் எந்த பாதுகாப்பும் கொடுக்க முடியாமல் அந்த இடத்துல தோல்வி அடைஞ்சது தான் முக்கியம். பட் இந்த தாக்குதல் பெரிய இழப்புகளை சந்திக்கும் என்று நினைக்கிறேன் நான். ஏன்னா பெருசாக இருந்தது, வெடி விபத்தெல்லாம் ரொம்ப அதிகமாக இருந்தது. அதுக்கான வீடியோ பதிவுகளுக்கும் நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். நான் ஒரு 2 மாதத்துக்குள்ளே இரண்டாவது தாக்குதல் காசாவில் ஆல்மோஸ்ட் சுற்றி வளைச்சிட்டோம். கொஞ்சம் ஹமாஸ்னுடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே பாதி பாதியாக இருக்குன்னு சொல்லப்பட்டிருந்தா கூட இன்றைக்கு திடீர்னு 2 ராக்கெட் வந்து மிக முக்கியமான நிலைகள் மீது வந்து விழுந்திருக்கு. எங்கே? இஸ்ரேலில். இஸ்ரேலில் ஷாக்கிங்காக பார்க்குறாங்க, என்னப்பா அது சுற்றி வளைச்சிட்டோம்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு தாக்குதல் வந்து 2 இடத்துல இருந்து கிளைம் பண்ணியிருக்கு. அவங்க தரப்புலேயும் ஹமாஸ் தரப்புலேயும் வந்து கிளைம் பண்ணியிருக்கிறாங்க, நாங்கள் தான் இதுக்கு நாங்களே தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல இன்னும் ஓயலை பிரச்சனை இன்னும் அதிகமாக தான் இருக்குன்றதுல தெளிவாக தெரியுது. தொடர்ந்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி கொண்டே தான் இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவலையும் நான் அந்த இடத்துல சொல்கிறேன். நிறைய பொதுமக்கள் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள்ன்ற தகவல் நான் சொல்லிடுறேன் நான். அதே போல் இஸ்ரேல் என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் கடந்த 4 நாட்களாக எங்களோட ஆப்ரேஷன் வந்து லெபனானுக்குள்ளே தொடங்கினதுக்கப்புறம், குறிப்பாக இந்த சதர்ன் லெபனான் பகுதிக்குள் தாக்குனதுக்கப்புறம் 2000 டார்கெட், எத்தனை டார்கெட்? 2000 டார்கெட்டு. 2000 டார்கெட்டில் 250 ஹெஸ்போல்லா ஃபைட்டர்ஸ் வந்து முடைச்சிட்டோம், துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டோன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. 10 வில்லேஜினுடைய கமாண்டர்ஸ், 4 பெட்டாலியனுடைய கமாண்டர்ஸ் எல்லாத்தையும் முடிச்சிட்டோன்னு சொல்லிட்டு இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் வந்து கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியம் அது, நான் கிளைம் பண்ணல, சரிங்களா? என்ன இது சொல்லிடாதீங்க. இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் வந்து கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் இந்த பக்கம் ஹெஸ்போல்லா தரப்பில் என்ன கிளைம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆல்மோஸ்ட் இன்று நடத்தப்பட்ட தாக்குதலில் நிச்சயம் 20லேருந்து 25, ஏற்கனவே 25 பக்கம் நிறைய பேர் காயமடைந்திருப்பாங்க. இன்று நடத்தப்பட்ட தாக்குதல் ஹெலிகாப்டர் வந்து அவசர அவசரமாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போனாங்க, உங்களுக்கு இருக்கு கச்சேரி அப்படின்ற மாதிரி ஹெஸ்போல்லா தரப்பில் வந்து சொல்கிறாங்க. ஸோ தொடர்ந்து கிரவுண்ட் ஆப்ரேஷன் இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லா பக்கமும் வந்து பெரிய அளவுக்கான தாக்குதல் கொஞ்சம் நடந்துகிட்டே தான் இருக்குது. இஸ்ரேல் தரப்புலேயும் ரொம்ப தீர்க்கமாக உள்ள நுழைஞ்சிட்டு இருக்காங்கன்னு தெரியுது. அதுக்கான வீடியோ பதிவுகள் கூட வெளியிட்டிருந்தாங்க. அப்படியே நம்ம கொஞ்சம் நனைஞ்சு அந்த பக்கம் போயிடலாம். அதாவது இந்த உலகத்திலே ரொம்ப அக்கறை உள்ள நாடு அப்படின்னா அது ஐரோப்பா நாடுகள்னு கூட எடுத்துக்கலாம், அமெரிக்கான்னு கூட எடுத்துக்கலாம். அமெரிக்கா வந்து என்ன பண்ணிட்டாங்க, சீனாவில் இருக்கக்கூடிய 2 நிறுவனங்கள், ஐரோப்பாவும் சரி இந்த பக்கம் அமெரிக்காவும் சரி, ஒன்று ஸ்டீலும் இன்னொன்று வந்து ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னருடைய இம்போர்ட்டை வந்து பேன் பண்ணுறாங்க. இந்த பேன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எதுக்காக தடை விதிக்கிறாங்கன்னு பார்த்தோன்னா நீங்கள் ஷாக் ஆகிடுவீங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் உய்குர் இன மக்கள் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி வேலை வாங்குறாங்களாம். இப்போ எல்லாத்துக்கும் உங்களுக்கு 6 மணி நேரம் வேலை அப்படின்னா அவங்கக்கிட்ட 8 மணி நேரம் பக்கம் இந்த சீனா வாங்குறதுனால, அப்படி ஒரு வேலை செஞ்சு அந்த ஒரு ப்ராடக்டை நம்மளுக்கு வாங்குறதுனால நம்மளுக்கு அவமானம், துக்கம், வேதனை. அதனால் நிறுத்திடுங்கன்ட்டாங்க. உலகத்தில் ஒரு சிறு மனிதன் கஷ்டப்பட்டு அந்த பொருளை நம்மளுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்கன்னா அது எவ்வளோ கஷ்டம் இல்லையா? அதனால் நீங்கள் according to labour prevent action படி எங்களுக்கு இது வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ச்சே, இதுக்கு முன்னாலாம் பாருங்கள், ஒரு நாட்டில் ஜனநாயகம் இல்லைனா தான் ரொம்ப பாடுபட்டு ஜனநாயகத்தை வளர வைப்பாங்க. அதுவும் இன்னொரு தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஈரானுடைய ஒட்டுமொத்த பாராளுமன்றமும் லெபனானை தாங்கி பிடிச்சி லெபனானுக்கான முழு உதவிகளை செய்வது தான் அவங்களோட தார்மீக நோக்கம்னு கிட்டத்தட்ட அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஆனால் அமெரிக்கா எப்படி உள்ள நுழைய போகிறாங்கன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட பிரசிடென்ட், அதாவது அதிபரை அனௌன்ஸ் பண்ண சொல்கிறாங்க. ஏன்னா அதிபர் வந்து கிறிஸ்டியனு, அது கீழே இருக்கிற சபாநாயகர் வந்து சன்னி முஸ்லீம்ஸா சியா முஸ்லீம் மறந்துருச்சு, அது கீழே பாது. ஆனால் இருக்கிற அதிகாரமிக்க தலைவர் யாருன்னா அங்கே கிறிஸ்டியன் தான் வரணும். சப்போஸ் அதிபரை நீங்கள் நியமிக்கணுன்ற ஒரு ப்ரெஷர் 2 நாளாக கொடுத்துட்டு இருக்காங்களாம். அதிபர் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி வந்து லெபனான் மீது ஒவ்வொரு நாடுகளும் வந்து கருத்துக்களை திணிக்க முடியாது. இப்போ ஈரான் வந்து தனது கருத்தை திணிக்க முடியாது, மற்ற நாடுகள் வந்து தனது கருத்தை திணிக்க முடியாது. அதிபர் அதுக்காக தான் அமெரிக்கா அந்த இடத்துல ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்னு தெரியுது. ஸோ இந்த மாதிரி ஜனநாயகம் இல்லாத இடத்துல தலையிடுகிற அமெரிக்காவிற்கு மனித உரிமைகள், குறிப்பாக மனிதர் அதிக நேரம் வேலை வாங்குற ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறதே. ரொம்ப திங்க் பண்ணி பாருங்க. சரி, நம்ம அடுத்த தகவல். கிட்டத்தட்ட நம்ம இந்த வீடியோ கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப ட்விஸ்ட்டுங்க. குறிப்பாக கியூ போஸ்ட், அதாவது உக்ரைனில் என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, இன்று நாங்கள் டானக்ஸ் பகுதியில் நடத்தின தாக்குதலில் 6 நார்த்து கொரியானுடைய, அதாவது வடகொரியானுடைய ஆஃபீஸர்ஸ் வந்து இறந்து போயிட்டாங்க. அது இல்லாமல் 20 சோல்ஜர்ஸ், அந்த 20 சோல்ஜர்ஸ் யாருன்னா வடகொரியானுடைய சோல்ஜர்ஸ் வந்து இறந்து போயிருக்காங்கன்ற தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் கிம் ஜாங் அன்னுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. அதுவும் நீங்கள் சுட்டது இங்கே ரஷ்யா நிலைகள், அங்கே இறந்தது நார்த் கொரியானுடைய ஆஃபீஸர்னு வேறு கிளைம் பண்ணுறாங்க. நான் எதுவும் மாற்றி போட்டாங்க அப்படின்னு நினச்சேன். இல்லை இல்லை நிஜம்தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவர் வேற அணுகுண்ட கையில் பாக்கெட்லேயே வச்சுட்டு இருக்கிறார், எப்போனாலும் கடிச்சு விஜயகாந்த் மாதிரி போகிறதுக்கு தயாராக இருக்கிறாரு. நீங்கள் வேற ஆஃபீஸரவே சுட்டுட்டுன்னு வேறு சொல்கிறீங்க. என்ன நடக்க போகுது தெரியல. ஸோ என்ன சொல்ல வராங்கன்றது இந்த உலகத்துக்கு உங்களுக்கு புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.